என்னப்பா சிவா, உடனே கிளம்பிட்ட? ஒரு வாரம் இருப்பேன்னு சொன்னியேப்பா.
இல்லப்பா, ஒரு வாரம் கேட்டிருந்தேன். இப்போ திடீர்னு வர சொல்லிட்டாங்கப்பா.
இது என்ன வேலை? லீவு கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்புறம் வர சொல்றது. பக்கத்துலயே கிடக்கு, போயிட்டு வர்றதுக்கு.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. அடுத்த மாசம் வரேன்.
ஏன்பா அடுத்த வாரம் வரமாட்டியோ?
ஒரு 2 மாசம் போட்டும்பா, நிறைய வேலை கிடக்கு.
சிவா, அடுத்த மாசம் கண்டிப்பா வாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் முனிஸ், ஒரு 2-3 மாசம் போட்டும்.
இப்போ என்ன 2 மாசம் 3 மாசம்ட்டு அடக்க உனக்கு என்ன பைத்தியமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. முனிஸ், நல்லா சந்தோஷமா இருமா, பழையபடி மூஞ்சி இப்படி வைக்காத.
சிவா, உங்களுக்கு என் மேல கோவம் தானே?
சே சே, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் நார்மலாக தான் இருக்கேன்.
எனக்கு தெரியும். ஒரு மாசம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
சீ லூசு, நான் ஒன்றும் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது. எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, சரியா? நீ எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு நல்லா சந்தோஷமா இரு. உங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறேனே.
அடுத்த மாசம் 1ஆம் தேதியே வந்துருங்க.
ஏன் ஏமாந்து போகவா?
ப்ளீஸ், என்ன வார்த்தையால குத்தாதீங்க சிவா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, அம்மா அப்பா இதாட்டம் நினைக்க போகிறாங்க. சரி, நான் போயிட்டு வரேன். ஏம்மா போயிட்டாரேன், எப்போ போயிட்டாரேன்?
இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வரட்டாப்பா?
பால் பண்ணி கூட போயிருந்தேன்ப்பா.
ஆ சரிப்பா.
முனிஸ், போயிட்டு வரேன், சரியா?
சாரி சிவா.
அட ஒன்றும் இல்லை லூசு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? நான் போயிட்டாரேன்.
சிவா ரொம்ப பாவம்.
அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை எதுவும் போட்டாவளோ? ஒரு வாரம் இருக்கணும் தானே வந்தான்.
எனக்கு என்ன தெரியும்? நான் இதையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ தானே அவங்க ரூம்ல போய் எட்டி எட்டி பார்ப்ப, வெக்கங்கட்டவ மாதிரி.
என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, என்ன எரிச்சலா இருக்கு.
உண்மையை சொன்னதும் ஓடுதியோ ஓடுட்டி.
டேய் குள்ளாண்டி, எப்படா வருமா அந்த வீட்டு புரோக்கர்? இங்கே தானே உட்கார சொன்னான். இவன் நமக்கு வீடு பார்த்து தருவானா இல்லையா? இல்லைன்னா வேற எங்கேயாட்டு போய் தேடணும். இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போனே, அவன் சரிப்பட்டு வரேன்னா வேற எங்கேயாட்டு போய் தேடவும். என்னாச்சு, ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா? அறிவு இருக்கா முட்டா பயல, முட்டா பயல, எவ்வளோ நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறது? நான் ஒரு பெரிய டாக்டர், புது புது கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னைய இவன் மரியாதை இல்லாமல் பேசுறான். என்ன செய்ய, இவனுக்கு ரெண்டு பேரும் ஆராய்ச்சிக்கு தேவைப்படுது. அதனால தான் பல்ல கடிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் லேட் ஆயிட்டு, வேற ஒருத்தங்களுக்கு ஒரு வீடு காமிச்சிட்டு இருந்தேன். ஒழுங்கான டைமுக்கு வா, எங்களுக்கு எவ்வளோ வேலை கிடக்கு தெரியுமா? ஆமா, உன் பேர் என்ன? உண்மையான பேரை இவன்ட்ட சொல்ல வேண்டாம், வேற வேற பேர் சொல்லிடுவோம். அப்பதான் டபுள் ஆக்ஷன் மாதிரி காமிச்சுக்கிடலாம். என் பேரு மணிகண்டன். பேரு மட்டும் மணிகண்டன் வச்சா போதாது, கரெக்டான மணிக்கு வரணும், சரியா? சரி சரி, வாங்க வீட்டை காட்டுறேன். நல்லா ஒதுக்குப்புறமா காட்டு. ஆமா ஆமா, ஒதுக்குப்புறமா இருந்தா தானே வசதியா இருக்கும். என்ன இவன் எதுக்குன்னா வசதி வசதிங்க.
அது ஒன்றும் இல்லை குள்ளாண்டி, ஏதாவது பழைய வீட்டை நம்ம தள்ளி விட்டு கமிஷன் வாங்கிடலாம். அது இது குடும்பமாக இருக்கிறவங்க போக மாட்டாங்கல்ல, அதுக்கு தான் அப்படி சொல்லுதோம். எல்லாம் தெரிஞ்சிருக்கேன்னா உங்களுக்கு. பின்ன வயசுல மூத்தவன்ல. வயசுல மூத்தவனா வயசுல மூத்தவன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவனுக்கு எல்லா தில்லாலங்கடி வேலையும் தெரியும். இந்த வீடு தான். ஏ என்னப்பா இடிஞ்சு தலையில விழுந்துரும் போல இருக்க. நீங்க கேட்ட ஒதுக்குப்புறமான வீடு. டேய் குள்ளாண்டி, இதாண்டா சரியான வீடு. அப்பதான் நமக்கு இருக்கிறது யாருக்குமே தெரியாது. பேசாம இரு. என்ன ஒரு மலைக்கு பிளக்காதுன்னு. அதெல்லாம் பிளக்கும், நீ வாய் மூடிட்டுரு. புரோக்கர் தம்பி, உள்ள சுத்தி காட்டுங்க. இது யார் வீடுன்னே தெரியல, அனாதையா இருக்கு. சரி, இவனுங்களுக்கு இதை வாடகைக்கு விட்டுட்டு வாடகை காசையும் வாங்கிக்கிடுவோம். இவனுங்களையும் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திக்கிடுவோம். ரெண்டு பேர் குடும்பம் நடத்துறதுக்கு தாராளமா இருக்கு பாருங்க. மெத்த கிடக்கு, உடஞ்ச கட்டிலு, உட்கார்றதுக்கு ரெண்டு ஸ்டூலு, அடுப்பு, பாத்திரம், பானை, அரிசி பானை எல்லாமே இருக்கு. நல்ல சூப்பரா இருக்கு, அழகா வாழலாம். என்னப்பா மனசாட்சி இல்லாம பேசுற? இது பார்த்தா வீடு மாதிரியா இருக்கு. குப்பையெல்லாம் ஒரு இடத்துல கூட்டி வச்சு கொளுத்துறதுக்கு ரெடியாகிற மாதிரி இருக்கு. அப்போ சிட்டிக்குள்ள போய் வீடு பாருங்க. மாசம் 10,000 12,000 வாடகை கொடுங்க. இதுனா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த வீட்டுக்கு எவ்வளவுப்பா வாடகை? அட்வான்ஸ் வெறும் 50,000 ரூபா, வாடகை வெறும் 8,000 தான். யோ, ஏதாவது அசிங்கமா பேசிட போற. ஆளை பாருங்க, 8,000 வாடகையா 50,000 ரூபா அட்வான்ஸா? சூப்பர் வீடு. இதுக்கு நாங்க ஊருக்குள்ளேயே பார்த்துருவோம். என்ன விளையாடுதியா? ஐயோ, இது அதிகம் போலயே. எனக்கு ஒண்ணுமே தெரியாத இதை பத்தி. இல்ல இல்ல, அப்படிதான் ஓனர் சொன்னாரு. ஆனா நான் குறைச்சி பேசிட்டேன் பார்த்துக்கிடுங்க. 10,000 ரூபாய் அட்வான்ஸு, வாடகை மாசம் 3,000. சரியா? ஆ, 3,000மா? சரி சரி, எங்களுக்கு ஓகே தான், ஓகே தான். ஆனா யாருமே இங்க வரக்கூடாது. நான் மட்டும் அப்பப்ப ராத்திரி வருவேன். என்ன இவன் எதுக்குன்னு ராத்திரி வாரங்க? எனக்கு பயமா இருக்குண்ணே. ஏதாவது சரக்கு கிரக்கு அடிக்கிறதுக்கு வருவானா இருக்கும். அப்படியே ஓசியில் அவன்கிட்ட வாங்கி நம்ம குடிச்சிருவோம். வரட்டும் வரட்டும். ஆ சரி வாப்பா. சரி, அட்வான்ஸ் தரீங்களா? இப்போ இனிமேதான் வேலைக்கே போய் இனிமேதான் சம்பாதிக்கணும். அட்வான்ஸ் நீ கொஞ்சம் இந்த வீட்டுக்காக கொடுத்துருப்பா, தயவு செஞ்சு கொடுத்துருப்பா. இதுங்களை பார்த்தாலே பிச்சைக்கார கூட்டம் மாதிரி தான் தெரியுது. சரி, நமக்கு ஆராய்ச்சிக்கு உதவுவாங்கல்ல. இது என்ன யாரோட வீடும் கிடையாது, சும்மா தானே இருக்க போறாங்க. நம்ம கொடுத்த மாதிரி நடிச்சுக்கிடுவோம். அப்பதான் நம்ம மேல ஒரு நல்ல எண்ணம் வரும். சரி, அப்ப நீங்க இங்க இருங்க, நானே ஓனர்கிட்ட பேசி எல்லாத்தையும் முடிச்சிருந்தேன். எனக்கு அடுத்த மாசம் 1ஆம் தேதி எல்லாத்தையும் தந்துருங்கண்ணே. நான் இப்ப போயிட்டு வரேன், நைட்டு வருவேன். ஆ, ரொம்ப நன்றிப்பா. முதல்ல இந்த குட்டையா இருக்கிறவனை தான் ஆராய்ச்சியில ஈடுபடுத்தணும். அவனுக்கு என்ன மாதிரி இன்ஜெக்ஷன் போடலாம்? அந்த பெரியவருக்கு நம்ம பூனை சமந்தாவுடைய பிளட்ல இருந்து எடுத்து கொஞ்சம் பூனையா மாத்தி விடணும் அவரை. கொஞ்ச நாளைக்கு பூனையா அலையட்டும். என்ன எனக்கு இவனை பார்த்தாலே பிடிக்கலண்ணே. அவன் என்ன உனக்கு புருஷனா உனக்கு பிடிக்கிறதுக்கு? போய் வேலையை பாரு போ. மதியம் சாப்பிடறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணு. இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வை. நான் கொஞ்ச நேரம் உறங்கிட்டு வரேன். இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ண முடியாது, அப்படி அப்படியே இருந்துக்கிட வேண்டியதுதான். நாம சுத்தம் பண்ணணுமாமே. இன்னைக்கு இளிச்சக்கா முன்னாடி போய் நின்று அவளுக்கு ஒரு ஷாக்கு கொடுக்கணும், ஷாக்.
என்ன டி முனிசு, உன் புருஷனை ஊருக்கு அனுப்பிட்டியோ?
ஆமாமா, ஆடி முடிஞ்சதுதான் மத்ததெல்லாம் சொன்னது பாவம். சிவா முகமே ஒரு மாதிரி மாறிட்டு.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சரின்னு ஒரு மாசம் தானே போட்டு போட்டோம். பெரியவங்க எல்லாமே ஒரு காரணத்தோட்டி தான் சொல்லி வச்சிருப்பாங்க. ஆடி முடியட்டும் நம்ம.
ஆ சரிம்மா. எம்மா, நான் ஒரு 2 நாள் இங்க தங்கட்டுமாமா? எனக்கு ஒரு மாதிரி மனசே சரியில்லை.
2 நாள் என்ன, எவ்வளோ நாள்னாலும் தங்கி நீ கேட்கணும் மாட்டி லூசு. உன் மாமனார்ட்டையும் மாமியார்ட்டையும் சொல்லிட்டியா?
இல்லம்மா, என் மாமியார் எப்படினாலும் என்ன தேடாது. மாமாட்ட மட்டும் அப்புறமா போன் அடிச்சு சொல்லிடுதே.
ஆ சரி சரி. ஏட்டி உட்காந்துரி, வெளியே தூரல் விழுந்த மாதிரி இருக்கு, அந்த துணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சாக்லேட் வேணும்.
காலையில தானே 10 ரூபா சாக்லேட் 2 வாங்கி கொடுத்தேன்.
அது முடிஞ்சிட்டு, அது அப்பதே முடிஞ்சிட்டு.
பேசாம எரியும். ராணி உமர் திட்டுறது தப்பே இல்லை.
யாருமே வாங்கி தரலையே, கடையில தான் போய் திருடணும் போலுக்கு. நேரா போற இளிச்சக்காவுக்கு ஷாக்க கொடுக்க பதறி அடிச்சு ஓடுவா பாரு. அவ ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லார்ட்டையும் போய் சொல்லி எல்லாவளும் இன்னைக்கு மரண பீதியில உட்காருவாளுக. வாரண்டி சரோஜா.
ஐயோ, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிட்டே.
ஐ ராணி, ராணி ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி ஜம்முன்னு இருக்காளே. எப்பவும் சேலையில இருப்பா, இப்போ பேண்ட் சட்டையில சூப்பரா இருக்காளே. இவ பைத்தியம் தானே. சரி சரி, லேசா கண்ணத்தை பிடிச்சு ஒரு முத்தம் கொடுப்போம். அவளுக்கு என்ன புரியவா போகுது? ராணி கண்ணம் பண்ணு மாதிரி இருக்க.
அடிங் கொய்யால, யாரு நீ? கண்ணத்துல கை வைக்க செத்தடா அன்னைக்கு நீ. கிழட்டு பயல, கண்ணத்தையும் அப்படி சிக்கலுத, அடி வாங்கி சாவு.
என்ன அடி அடிக்கா, தெளிஞ்சிட்டா போலயே. Madam sorry madam.
வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ. யார் இவன் தெரியலையே.
இளிச்சக்கா வந்துட்டா.
ஏன் எடுபட்ட பையன் அழகர் வந்திருக்கான்.
ஹாஹாஹாஹாஹா, நான் வந்துட்டேன், மறுபடியும் வந்துட்டேன், திரும்பியும் வந்துட்டேன். உங்க எல்லாருக்கும் இருக்குடி.
எப்பயாதில போறவன் இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்? நாசமா போறவன். உண்மையிலே வந்தானா இல்லைன்னா மனப்பிராந்தியா?
எம்மா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
இட்டு சாக்லேட் எங்க?
இவர் ஒருத்தர்ப்பா.
என்னாச்சுமா?
ஏட்டி அந்த அழகர் வந்தான் மட்டி.
அவர் ஜெயில இருக்காருமா.
ஏட்டி வாசல்ல வந்து பல்ல காட்டிட்டு போறான்டி, நான் திருப்பி வந்துட்டேன், உங்க எல்லாத்துக்கும் இருக்கு அப்படிங்க.
என்னம்மா சொல்ற?
ஆமாட்டி, அதாண்டி எனக்கு பயமா இருக்கு.
அந்த ஆளால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதுமா, நீ பயப்படாத. நான் கூடிய சீக்கிரம் போலீஸ்ட பேசி அந்த ஆளை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள எடுத்துட்டு போ வைக்கிறேன்.
செயல இருந்து தப்பிச்சிருப்பானோ?
தப்பிச்சிருந்தாலும் சரி, ரிலீஸ் ஆயிருந்தாலும் சரி, இந்த ஊரை விட்டு அந்த ஆளை நான் விரட்டுறேம்மா, நீ பயப்படாத.
ஆ சரிடி.
பங்குசு, என்னதான் கடையில் காப்பி டீ குடிச்சு வடை தின்னாலும் உன் கையால் சாப்பிட்டது போல வராது.
ஆமா ஆமா, வராதுதான். அங்க காசு கொடுக்கணும், அங்க வாசியில கிடைக்கல.
ஏமட்டி அப்படி பேசுத? அப்படிலாம் இல்லட்டி, நீ போடுற வடையும் காப்பியும் அவ்வளோ ருசின்னு சொல்ல வாரேன்.
ஆமா ஆமா, உமா கடையிலேயே போய் டீ குடிச்சிட்டு அடப்பீரு, இப்ப நடிக்கிறோ.
எக்கோ பங்கஜ அக்காவ்.
ஆ வாட்டி, அது எப்படி டீ கரெக்டா ஏதாட்டும் சாப்பிடுற பொருள் இருக்கும்போது வந்துடுதே?
அதான் nettavalli. நெட்டவள்ளினா சாப்பாடு, சாப்பாடுனா nettavalli.
<laughs> வா, ரெண்டு வடை எடுத்துக்கோ.
நல்லா நிறைய இருக்க, ரெண்டு ரெண்டு நாலு எடுத்துக்கிடுதே. ஆஹா, என்ன மனம் என்ன மனம். ஞம் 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 ஞம். பங்கஜக்கா வடைக்கு நான் அடிமை.
நீ தான் எல்லா சாப்பாட்டு பொருளுக்கும் அடிமைதானம்மா.
ஆமாண்ணே, வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, நல்லா தின்னுட்டு வாழ்ந்துடணுண்ணே. நம்ம சாப்பிடாத சாப்பாடே உலகத்தில் இருக்கக்கூடாதுண்ணே. எல்லா வகையான சாப்பாடையும் தின்றணும். எனக்கு ஒரு ஆசை, உலகத்தில் இருக்கிற அம்பிட்டு சாப்பாடையும் சாப்பிடணுன்னு. ஆனால் நம்ம உலகம் பூரா சுற்றுறதுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லைலா. அதனால அட்லீஸ்ட் நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா வகையான சாப்பாடையும் தின்றணும்.
ஆ நல்ல ஆம்பிஷன் தான்.
ஆமாட்டி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று உண்டுட்டி சுவானியா. எனக்கு இதாமட்டி ஆசை.
எந்த நேரமும் சாப்பாடு சாப்பாடுன்னு இருக்காத, நம்ம ஏதாட்டும் ஒரு வேலை வெட்டிக்கு போகணும். ஏட்டி, இப்போ நான் 3ஆம் கிளாஸ் படிச்சிருக்கோம்லாட்டி, 1ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு ஏதோ பாடம் கடை எடுக்கிறதுக்கு டீச்சர் வேலை கிடைக்குமா?
ஆ இருக்கும்க்கா, கிடைச்சாலும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நான் 10ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன் பத்தியலா, நான் 9ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு 10ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கலாம்.
பாடம் எங்கே எடுக்க, பிள்ளைகளும் முட்டை தான் எடுக்கும்.
என்ன மாணிக்கண்ண, சும்மா இருங்கண்ண. எங்க பாருங்கக்கா.
சும்மா இருங்க, அவ தான் எங்க குரூப்ல நல்லா படிச்சவ, அவளை போட்டு கிண்டல் அடிக்கியோ?
உங்கள் கூப்பிலே நிறைய படித்தது வந்து சுந்தரி மேடம், மறந்துடாதீங்க டி.
அதெல்லாம் கிடையாது. சுந்தரி இப்போ தானே வந்து குரூப்பில் ஜாயின் அடிச்சா. முதல்ல இருந்தே குரூப்பில் நாங்கள்லாம் இருக்கிறதுல நான் தான் நிறைய படித்தவ. அதனால் அது அந்த பேர் தான் அப்படியே இருக்குது.
சரி சரி, இப்படியே சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டால.
ஏக்கா பேசாமல் வடக்கடை போட்டுருமாக்கா?
அந்த ரோசனை எனக்கு முந்தியே உண்டுட்டி. லட்சுமி பாவம் வடக்கடை வச்சிருக்கல, இப்ப நம்ம போட்டியா போட்ட மாதிரி இருக்குமேன்னு தான் வேண்டான்னு விட்டேன்.
லட்சுமிக்கா ஊர்லேயே கிடையாது. 2 மாதம் ஊரில் கிடையாது. எங்கே போயிட்டாவோன்னு தெரில. அவங்க புருஷன் ஊருக்கு போயிருக்காவோன்னு நினைக்கேன். அந்த பையன் அரவிந்த் சாமியை நான் பார்த்து ரொம்ப நாள் ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. பள்ளிக்கூடத்துக்கும் போகிற மாதிரி தெரில. ஒருவேளை வேற ஊரோடி போய் செட்டில் ஆகிட்டாவளோ.
என்னன்னு தெரியலையேம்மா, அப்பப்போ கொஞ்சம் வந்துட்டு போவா, இப்போ ஒரேடியா வர்றதே இல்லை.
அதான் சொல்லுதேன், அந்த அக்கா ஊரை காலி பண்ணி போட மாதிரி தான் இருக்குது. பேசாட்டிக்கு நம்ம ஒரு வடக்கடையை போட்டுருமாக்கா?
எடுத்தவங்க கவுத்தான் முடிவு பண்ண முடியாதுலாட்டி, பாப்போம் பாப்போம்.
ஏம்மா, அந்த உண்டான ஊறுகாயே ஊசி போய் கிடக்குமா? முதல்ல அதை என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்து வடைக்கு போங்க.
ஆமாங்க, அதுவும் சரிதான்.
ஏக்கா இப்போ வந்து நிறைய இடங்கள்ல முகாமாக போட்டிருக்காவலாம். பேரு கீரு மாற்றணும், ஆதாரில் சேர்க்கணும், அட்ரஸ் மாற்றணும் அப்படின்னு நிறைய எதுக்குனாலும் முகாம் போட்டிருக்காவலாம்க்கா. எதுவும் பேரு கீரு மாற்றணும் வைக்கணும்னா சொல்லுங்கள், போயிட்டு வந்துடுவோம்.
எம்மா பேரெல்லாம் மாற்ற மாட்டாவம்மா. பேர் நம்மளுக்கு என்ன பேர் விட்ருக்கோ அந்த பேர் தான் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த அட்ரஸ் மாற்றுறது, நம்பர் மாற்றுறது, ஆள் பேர் சேர்க்கறது வேணால் பார்த்துக்கிடலாம்.
அப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கட்டி, அப்ப அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நாள் போய் மாத்திட்டு வந்துருவோமா?
நானும் எங்கள் Sherlin Papa பேரை ரேஷன் கடையில் சேர்க்கணும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறமா எனக்கு இன்சியலும் தப்பாக போட்டு வச்சிருக்காவ. நெட்டவள்ளிக்கு நொட்டவள்ளின்னு போட்டிருக்குக்கா.
அட கர்மமே.
எதுலம்மா அப்படி போட்டிருக்கு?
பேன் கார்டில் அப்படி போட்டு வச்சிருக்கு. எரிச்சலாக இருக்குது. எல்லாத்தையும் மாற்றி விட்டுறணும் பார்த்துடுங்க.
சரி, அப்புறம் அவ சுந்தரி, கீதா, எலிச்சக்கா எல்லாட்டையும் சொல்லு. யார் யாருக்கு என்ன மாத்தணுமோ நாளைக்கு போய் மாத்திருவோம்.
ஆ சரி சரி சரிக்கா.